சங்கே முழங்கு.
காளி மகமாயி லோகமாதா. டே சொக்கா, கொண்டு வாடா தாயுமானவர். சொக்கா, இது என்னடா பார்சல்?
இதுங்களா நம்ம சரசாதேவி மாதர் சங்கத்துல டான்ஸ் ஆட போறாங்கல்லங்க.
கதையை விளக்காதடா, விஷயத்தை சொல்லு.
அதுதாங்க, அந்த டான்ஸுக்கு வேண்டிய உடைகள்லாம் தச்சு வந்திருக்கு.
இவ்வளவுமா?
இன்னும் ஒரு பார்சல் வர வேண்டி இருக்குங்க.
இவ்வளவுக்கும் பணம்?
அதெல்லாம் நேத்தே கொடுத்தாச்சுங்க.
அட பாவி. அமிர்தா, இதுவா போய் சரசாவை கூப்பிடு. காபி சாப்பிட்டுதா?
ஓ, அவரையும் கூப்பிடுறதா?
அவன் சனியே ஒண்ணு சொன்னா ஒன்பது கேள்வியா? போய் சரசாவை கூப்பிடு.
என்னடி இது ஓட்டமும் ஒய்யாரமும்? ஒண்ணும் இல்லம்மா. எஜமா இப்படி புள்ளிமான் மாதிரி துள்ளிக்கிட்டு வர சொன்னாரா? இல்ல, உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு. ஓ, அதுக்கா இந்த கும்மாளம்? அமிர்தம், நானும் பாத்துக்கிட்டு தான் வர்றேன். ஒரு வேலைக்காரிக்கு வேண்டிய அடக்க ஒடுக்கம், மட்டு மரியாதை ஒண்ணுமே கிடையாது உங்ககிட்ட.
சரசா, எப்ப பார்த்தாலும் எரிஞ்செரிஞ்சே விழறியே, கொஞ்சம் சாஃப்டா தான் பேச அமிர்தத்துக்கிட்ட.
நான் எரிஞ்சு விழுறேன், இவர் வந்துட்டாரு அணைக்கிறதுக்கு. Fire engine. மூர்த்தி, சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீ தலையிடாத.
அமிர்தம், இதெல்லாம் மனசுல போட்டுக்காத, வேலையை கவனி.
அப்பா கூப்பிட்டீங்களாமே?
அம்மா, நீ தர்மத்துக்கும் ஃபண்டுக்கும் ஆடுறது சரி, நம்ம பணம் பாழாகாம பாத்துக்க. மாதருக்கெல்லாம் பணம்
தங்கத்திலேயே வாங்கி போடுறேன்ப்பா.
டேய் சொக்கா, எவ்வளவு ஆகுதுடா எல்லாம்?
என்னங்க அதாகுதுங்க நூறுக்கு மேல.
என்னடா மேலையும் கீழையும் கரெக்டா சொல்றா.
முந்நூறு ரூபாயும் மூணே முக்கால் அடாவா ஆகுதுங்க.
அதை வாங்கி போடமா சங்கத்துல.
சரிப்பா,
சரசா, காபி செலவு வண்டி செலவு அது இதுன்னு கூட ஆயிருக்கும். எல்லாமா சேர்த்து ஒரு நானூறுரூவா வாங்கிடு.
வாங்கிடுறேன்ப்பா.
அம்மா, இன்னைக்கு கிடைக்கிறது சந்தேகம்னு அந்த டெய்லர் இழுத்தாப்புல சொன்னான். ஒரு பத்து ரூபாயை கொடுத்து அவனை தனியச்ச அதையும்
பதினஞ்சா வாங்கி கொடுக்குறேன் சொக்கா.
என்னங்க
வந்துதாடா புத்தி?
என்னங்க
வந்துதா புத்தின்னு கேட்கிறேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தை சேர்க்கிறமே, இதை பத்தி கொஞ்சமாவது நினைக்கிறியா நீ?
பண விஷயம்னா நான் லேசுல விடுறது இல்லைங்களே.
பேச்சுக்கு பிரச்சனை இல்லடா உங்ககிட்ட. சாப்பாட்டுக்கு படி நான் இல்ல கட்டணும்.
அப்படி இல்லைங்க, அவன் ரொம்ப மானஸ்தன். அரசுன்னா.
சரி சரி, அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் முடிஞ்சது இல்ல? ஓடு போய் முதல்ல அந்த வேலையை கவனி. இருட்டு பசங்க பணத்தையும் வாங்கிட்டு நம்ம பிராணனை வாங்குறாங்க. டேஸ்ல போட்டாதான் மத்த இருக்கிற கடங்கார பையனுக்கும் புத்தி வரும்.
இல்ல மட்டும் தள்ளாதீங்க. எவ்வளவோ வேதனை அனுபவிச்சிருக்கேன். இழிவான பேரு மட்டும் ஏற்பட்டது இல்லைங்க. ஜெயிலுக்கு போனா ஆயுசு பூராவும் பழிப்பாங்க. ஐயா, ஏழை மேல கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க.
டேய் சொக்கா, இழுத்து பூட்டு கதவை.
நிஜமா
நாயை வீதி வழியா கொண்டு போய் சொல்லு ஜெயிலுக்கு.
வேண்டாங்க வேண்டாங்க, என்னால இந்த அவமானத்தை தாங்கவே முடியாதுங்க. நினைக்கும் போது மனசு பதறுதுங்க.
பதறுதா உன் மனசு? உன்னை போல திருட்டு பசங்க என் பணத்தை எடுத்து மோசம் செய்யும் போது என் மனசு மட்டும் குளிர்தா? போடா போக்கத்தவனே.
வாங்கின கடனை கொடுக்க வழி இல்லைன்னா குளத்துல குட்டையில விழுந்து சாகிறதா?
ஐயா கொஞ்சம் பொறுங்க, உங்க கடனை இப்ப பைசல் செய்யறேன்.
கண்ணு தெரியல? அடே, நீ சுந்தரம் பிள்ளை மகன் ஆனந்தன் இல்ல? ஆமா, நான் தாப்பா மணி.
மணியா?
ஆமா.
அதுவே மணி, சௌக்கியமா இருக்கப்பா?
சௌக்கியமா இருக்க
மணி, என்ன யாருமே அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டாங்கல்ல நினைச்சேன்.
ஆமா, நான் கூட முதல்ல உன்னை அடையாளம் கண்டுபிடிக்கல. எவனோ கோவில்ல பிரார்த்தனை செலுத்த போற மாதிரி இருந்தது, பார்த்தா நீ.
மணி, ஒரு விதத்துல பிரார்த்தனை செஞ்சிருக்கேன். இந்த ட்ரெயின்ல தான் வந்து இறங்கினேன்.
இந்த ட்ரெயின்ல?
ஆமா, எங்க அப்பாவை பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்ல. மணி, எங்க அப்பா சௌக்கியமா இருக்காரா?
சௌக்கியமா இருக்கிறாரு, வா போய் பார்க்கலாம்.
ஆமா, எவ்வளவு பணம் கொண்டு வந்திருக்கிற? இருநூறு ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன் மணி.
அட பாவி, அசலூர் போய் இருநூறு தான் கொண்டு வந்தியா?
உனக்கு கேலியா இருக்கு மணி.
இதை சேர்க்க நான் பட்ட பாடு உனக்கு என்ன தெரியும்? தேயிலை காட்டுல ராவு பகலா கஷ்டப்பட்டு தினமும் ஒரு வேளை சாப்பிட்டு மீத்த பணம் பாது. மணி, இந்த ரூபாயை கொண்டு அப்பாவுக்கு ஏதாவது ஒரு கடை கண்ணி வச்சு கொடுக்கலாம்னு யோசனை. உனக்கு தெரியுமே மணி, அப்பாவுக்கு தள்ளாத வயசு. அவரு எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டவர்.
எப்படியோ வந்து சேர்ந்துட்டியே. உங்க அப்பாவுக்கு உன்னை பார்த்தாலே போதும், இந்த இருநூறும் அவருக்கு ரெண்டு லட்சமா தெரியும்.
அடையன மணி, திருக்கோடியிலே என்னை பார்த்ததும் ஆனந்தா வாடான்னு எங்க அப்பா கூப்பிடுவாரு. அதை கேட்டா இந்த பத்து வருஷமா நான் பட்ட கஷ்டமெல்லாம் பஞ்சா பண்ணி வா போவோம். ஏன்பா மணி, உனக்கு எங்க வேலை?
எங்கேயாவது வேலை கிடைக்கிறதா இல்லையான்னு சுத்துறதா என் வேலை.
ஆமா, காலேஜ்ல படிக்கணும்னு சொன்னீங்க,
படிச்சாச்சா? டிகிரி வாங்கியாச்சு.
எந்த காலேஜ்?
நான் படிச்சது இந்த பரந்த உலகத்துல, வாங்கிய டிகிரி போலீஸ்ல கேடி.
ஐயோ, நீ ரொம்ப நல்லவனாச்சேப்பா.
நல்லவன் தான் யார் இல்லைன்னாங்க. இந்த நல்லவனுக்கு தான் இந்த பொல்லாத உலகத்திலே நாணயமா பொழிக்க வழி இல்லையே. வா
தாயே பராசக்தி, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமாவது எங்க அப்பாவை பார்க்க முடிஞ்சது. எல்லாம் உன் கிருபதான்.
மகா சக்தி வாய்ந்தவப்பா இந்த மாகாளி. அவளை பக்தியோட பூஜை செய்து நம்பிக்கையோட வேண்டுனா இந்த உலகத்துல நடக்காதது ஒண்ணுமில்லை. ஆமா, அவ கண்கண்ட தெய்வமாச்சே. எந்த காரியமானாலும் கை மேல பலன் கிடைக்கும்.
இந்தாப்பா, அப்பாவை பார்க்கணும்னு பர
ஆசாமிய காணல. தவங்கவன் செய்யறானா?
சுந்தரமில்ல, சுந்தரமில்ல,
என்னதான் செய்யறான் உள்ள? எஜமா எஜமா எஜமா.
அட என்னப்பா என்ன?
அட பாவி,
அப்பா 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 அப்பா, ஐயோ அப்பா அப்பா அப்பா.
சீக்கிரம் வாங்க, வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
அப்பா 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 அப்பா.
ஆனந்த், ஆனந்த்,
ஐயோ ஐயோ, மணி மணி, என் கதியை பாத்தியா மணி? எங்க அப்பா பார்க்க வந்து அவர் பிணத்தல்லவா பார்ப்பேன். ஐயோ அப்பா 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 அப்பா, ஒரு வார்த்தை பேச மாட்டியா? ஒரு முறை ஆனந்தா வாடா, மகனே வாடான்னு கூப்பிட மாட்டியா? அப்பா, பத்து வருஷமா இந்த பாவி காதுல விழலையே அந்த சத்தம். அப்பா தூக்கிட்டு சாகணும். நான் எதுக்கு உதவாதவன், தந்தையை தவிக்க விட்டவன், இந்த பாவி முகத்துல முடிக்க கூடாதுன்னு நினைச்சியா? அப்பா அப்பா, நாலு வீடு பிச்சை எடுத்தாவது உன்னை நான் காப்பாற்ற மாட்டேனா? அப்பா அப்பா, கடவுளே, சண்டாள தெய்வமே, உனக்கு கண் இல்லையா? உலகத்துல எனக்கு இருந்த ஒரே ஆஸ்தி, ஒரே துணை, ஒரே ஆதாரம் என் தகப்பு. அவர் இந்த கதைக்கு ஆளாக்குங்க. ஐயோ பாதகா, படுபவி, யாரையா இங்கே வேதாச்சலம் முதலி?
அவன் தான் இப்ப இந்த ஊருக்கே முதலாளி. அவர் ரொம்ப நல்லவராச்சுங்களே.
அவனா நல்லவன்? என் தகப்பனை சாகடிச்சவனா நல்லவன்? ஒரு குடும்பத்தையே அழிச்ச அவனா நல்லவன்? ஐயா, இவர் ஏன் பிணமானார் தெரியுமா? அந்த வேதாச்சலம் முதலிய பணத்தாசையாளு. கடன் கொடுத்தானா, கஷ்டப்படுத்துறானா, வீடு வாசல ஏலத்தை எடுத்தானா, வித்தரனுக்கு வாழ்ந்து படித்தானா.
ஒன்று, எல்லோரும் சமம் என்ற முறைப்படி தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களை தகுந்தபடி உயர்த்துவதற்கு என் உதவி உங்களுக்கு எப்போதும் இருக்கும். வந்தனம். வேண்டியதாம்மா, வேண்டியதுதான். இவ்வளவு வாங்கி கேக்குதா உனக்கு? இதனால்தான் சேலையை மடிச்சு வச்சு இவ்வளவு நேரம் ஆகுது. நல்லா கேக்குது அம்மாளுக்கு. உன் உடம்புல இருக்கிற அழுக்குப்பட்டா என்னடி ஆகுறது இந்த சேலைக?
சரசா, எப்ப பார்த்தாலும் அமிர்தத்தை மிரட்டுறதே உனக்கு வேலையா போச்சு.
ஒரு வேலைக்காரியை மிரட்ட கூட எனக்கு அதிகாரம் கிடையாதா?
அம்மா பராசக்தி, நீ மிரட்டு, அதிகாரம் பண்ணு, வாய் வலிக்க திட்டு, எனக்கு என்ன? நீ எஜமானி அம்மா, வேலைக்காரி தானே இவ. அதிகாரம் செய்யலைன்னா தான் உனக்கு அந்தஸ்து குறைஞ்சு போயிடுமே. ம், ஆரம்பி கூச்சல.
மூர்த்தி, நீ ஒரு வேலைக்காரிக்காக பரிஞ்சு பேசுறது தெரிஞ்சா உலகம் சிரிப்பா சிரிக்கும்.
சரசா, போதும், நிறுத்து.
ஐயோ, என்னால உங்களுக்குள்ள சண்டையா? இந்தாடி அமிர்தம், இத கண்ணாடி போல பாலிஷ் பண்ணணும் தெரியுமா?
ம், எப்படிப்பட்ட நடக்க போறானோ தெரியல. திமிர், பணத்திமிர்.
ஒரே வெட்டு. வேதாச்சலம் முதலில் தலை கீழே உருள வேண்டும்.
ஆனந்த், கோபம் கண்ணை மறைக்கும். ஆத்திரப்பட்டு ஏதாவது செய்தால் உனக்குத்தானே அவதி.
நீ யார் என்னை தடுக்க?
<laughs> நானா? நானும் உன்னை போல் ஒரு நாடோடி, உன் இனம். ஆனந்த், நீ உலகம் அறியாதவன். சூதும் சூழ்ச்சியும் நிறைந்த உலகத்தில் சிக்கி சிதைந்து நான் கற்ற பாடத்தை நீ கற்றிருந்தால் இப்படி கத்தியும் கையுமாய் தெரிய மாட்டாய்.
மூட்டை சுமப்பவனுக்கு தானே தெரியும் கழுத்து வலி.
கழுத்து வலிக்காக கருங்கல் சுவற்றில் முட்டிக்கொண்டால் வலி தீராது, மண்டை உடையும்.
போதும் உன் போதனை. எந்த வேதாச்சலத்தான் என் தந்தை அநியாயமாய் மாண்டாரோ அந்த வேதாச்சலத்தின் ரத்தம் பூமியிலாக ஓடினால் தான் என் ஆத்திரம் அடங்கும். கையிலே கொண்டு வந்த பணத்தை எல்லாம் வக்கீலுக்கு கொட்டி அழுதேன். கேசே போட முடியாது என்று கூறிவிட்டான். இனி இந்த வாளே வழக்கு மன்றம், என் கையே சட்டம்.
அட இல்லப்பா, வேதாச்சலத்தை நீ வஞ்சம் தீர்க்க நினைக்கிறாய். ஆனால் அதை கத்தியால் சாதிக்க முடியாது.
முடியாதா? ஒரு மணி நேரம் தீட்டினேன், பார் கூர்மையை.
கத்தியத்தான் தீட்டினாய ஒழிய உன் புத்தியை தீட்டவில்லை. முட்டாளே, வேதாச்சலத்தை கொன்று விடுவதாக வைத்துக்கொள். செத்துப்போன உன் தகப்பன் பிழைப்பானா? ஊரார் உன்னை சும்மா விடுவார்களா? அல்லது பெரிய காரியத்தை செய்தா என்று போலீசார் உனக்கு மெடல் கொடுப்பார்களா? ஆனந்தா, வேண்டாம் விபரீத காரியம்.
மணி, தர்மோபதேசம் செய்கிறாயா?
தர்மம் கர்மம் என்பதையெல்லாம் தலைமொழிக நெடுநாள் ஆகிவிட்டது. நான் சொல்வது யூகம். ஆனந்தா, உன் அப்பாவை அவன் எப்படி கொண்டான்? தடியால் அடித்தானா, கத்தியால் வெட்டினானா?
குடும்பத்தை கெடுத்தான். தற்கொலையை தவிர வேறு வழி இல்லாமல் செய்தான்.
மணி, நீ என்னதான் சொல்லுகிறாய்?
என்ன சொல்லுகிறேனா, பழி வாங்கும் திட்டத்தை விட்டுவிடு. இதை கொண்டு அவனை வாட்டி வதைக்க வேண்டும், வதைத்து புத்தி கற்பிக்க வேண்டும். ஊரார் இப்பொழுது அவனை பற்றி எவ்வளவு மதிப்பாக பேசுகிறார்களோ அவன் யோக்கியதை வெளிப்பட்டு ஊர் அவனை ஏச வேண்டும்.
மணி, நீ கூறுவது அத்தனை உண்மை. வேதாச்சலத்தின் மீது பழிவாங்க கத்தி தீட்டு பயனில்லை.
சந்தோஷம். குழியில் விழாய் தப்பித்துக் கொண்டாய். வருகிறேன்.
மணி, வேதாச்சலத்தின் வேஷத்தை கலைக்க வேண்டும், அவன் திமிரையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னாய். அதற்கு வழி?
பாடுபடாமல் பாதை கிடைக்குமா? பார் யோசித்து.
மகா சக்தி வாய்ந்தவப்பா இந்த மாகாளி. அவளை பக்தியோட பூஜை செய்து நம்பிக்கையோட வேண்டும். இந்த உலகத்துல நடக்காதது ஒண்ணுமில்லை. ஆமா, அவ கண்கண்ட தெய்வமாச்சே. எந்த காரியமானாலும் கை மேல பலன் கிடைக்கும்.
என்னப்பா ஒரே பக்தி பரவசம்?
காளிய கும்பிட வந்தேன் மணி.
ஏன் பணங்கிண ரொம்ப தாராளமா கிடைக்குதோ?
இந்த பிரசாதம்.
அடடே
ஐயா தர்மராஜாக்களே, ரெண்டு பிச்சை கொடுங்க சாமி.
ஐயோ, எஜமான்களுக்கு ஒரு ரூபா காசுங்க.
அட தெரியுமாப்பா, அதை வச்சுக்கோ. இன்னும் நூறு பேருக்கிட்ட போய் பிச்சைன்னு கேட்காம இன்னைக்கு பொழுதே நிம்மதியா கழிச்சுக்கோ. ஆ, இந்தா போ.
மணி, உனக்கு தங்கமான மனசு.
சரி வா, போய் கூல்ட்ரிங்க் சாப்பிடுவோம்.
ஐயோ,
ஏன்?
நான் இன்னைக்கு விரதம்ப்பா.
பைத்தியக்காரன், உழைக்கிறான் மாடு போல. கையில கிடைக்கிற பணத்தை கற்பூரமா வாங்கி கொளுத்தி தள்ளுறான்.